வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். தீராத நோய், நோயை தீர்க்கணும் அல்லது நம்ம பரிகாரம் பண்ணுறோம், அந்த பரிகாரம் வந்து செய்கிறதுனால எந்த பலனுமே இல்லை. நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டாங்கங்க, நான் பரிகாரம் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஆனால் அந்த பரிகாரம் எனக்கு சரியாக பலிக்கலை. பரிகாரம் செய்கிறதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம் காலம்லாம் இருக்குது, அது தனி. ஆனால் பொதுவாக சில நேரம் இரு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளுக்கான என்ன விஷயத்துக்காக, எந்த தோஷத்துக்காக நம்ம பரிகாரம் பண்ண போகிறோமோ அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். இது தினம் தினம் வரக்கூடிய ராகு கால நேரம் இருக்கு இல்லையா, அந்த ராகு கால நேரத்தில் கடைசியில் வரக்கூடிய பன்னெண்டு நிமிடம், இந்த பன்னெண்டு நிமிடத்தில் தீர்க்கவே முடியாத நோய் இருக்கிறவங்க மருத்துவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருந்து எடுத்து சாப்பிட்றோம் அல்லது நல்ல மருத்துவரை போய் அணுகிறோம். அதாவது இதற்குன்னு அந்த நேரம் பார்த்து ஒரு மருத்துவரை போய் பார்க்கும்போதும் அவர் கொடுக்குற அந்த மருந்துகளை நம்ம உட்கொள்ளும் போதும் உட்கொள்ளும் போதும் அந்த ராகு கால நேரத்தில் இருக்கக்கூடிய ப கடைசி பன்னிரெண்டு நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய நோய்களும் தீரும். அதே போல் தோஷ பரிகாரங்கள் செய்யும்போது இந்த கடைசி பன்னிரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் அந்த பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். இது ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரம் என்ன நேரம் அப்படின்னா இதுக்கு பேர் அமிர்த கடிகை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் வந்து தினமும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் கடைசியில் வரக்கூடிய பன்னிரெண்டு நிமிஷம். இதுவும் நீங்கள் சூரிய உதயத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு வருது? இப்போ உதாரணத்துக்கு ஆறு மணின்றது நம்மளுக்கு நார்மலாக இருக்கும். சில நேரம் வந்து ஆறு அஞ்சு, ஆறு ஆறு, ஆறு ஏழு இந்த மாதிரி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து ஐம்பத்தொம்போது, ஐந்து ஐம்பத்தெட்டு அந்த மாதிரி நேரங்களும் இருக்கும். அதனால் அந்த சூரிய உதயத்தின் அடிப்படையில் ராகு காலம் ஒன்பது டு பத்தரை சனிக்கிழமை அன்னைக்கு அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆறு பத்துக்கு சூரிய உதயம் அப்படின்னா அப்போது ஒன்பது பத்துக்கு தான் ராகு காலம் தொடங்கும். அப்போ ப ஒன்பது பத்துலேருந்து பத்து நாற்பது வரைக்கும் ராகு காலம் இருக்கும். அப்போது அந்த பத்து நாற்பதுனா கடைசியில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு நிமிடத்தை தான் நீங்கள் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இந்த அமிர்த கடிகை நேரம் பயன்படுத்தும் போது உங்களுக்கான தோஷங்களும் நோய்களும் தீர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.